மருந்து கடையில் மாத்திரை வாங்கிய போது மயங்கி விழுந்து தொழிலாளி சாவு. கண்காணிப்பு கேமரா காட்சி வைரல். உடுமலையை அடுத்த தேவனாம்புதூர் பகுதியை சேர்ந்தவர் ரமேஷ்குமார், வயது நாற்பத்தி இரண்டு. பஞ்சுமில் ஆபரேட்டர். திருப்பூர் கிழக்கு பொம்மநாயக்கன்பாளையத்தில் குடியிருந்து வந்தார். அவர் போயம்பாளையத்தை அடுத்த அபிராமி தியேட்டர் சாலையில் உள்ள ஒரு மருந்து கடைக்கு நேற்று முன்தினம் மருந்து வாங்க வந்தார். பின்னர் கடையில் மாத்திரையை வாங்கிக் கொண்டிருந்த போதே திடீரென மயங்கி விழுந்தார். உடனே அக்கம்பக்கத்தினர் ஆம்புலன்ஸுக்கு தகவல் தெரிவித்தனர். அங்கு விரைந்து சென்ற ஆம்புலன்ஸ் ஊழியர்கள் ரமேஷ் குமையார பரிசோதித்த போது அவர் ஏற்கனவே உயிரிழந்தது தெரிய வந்தது. இதுகுறித்து தகவல் அறிந்த அனுப்பர் பாளையம் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகிறார்கள். ரமேஷ்குமார் மயங்கி விழுந்து உயிரிழந்த காட்சி மருந்து கடையில் உள்ள கண்காணிப்பு கேமராவில் பதிவாகியிருந்தது. அந்த காட்சி சமூக வலைத்தளங்களில் வைரலாகி வருகிறது.
திருப்பூர் தகவல்கள் மற்றும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள TirupurTimes subscribe பண்ணுங்க.